ஸோ மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் துறையில் இன்னும் போல்ட்டாக பண்ணுங்க, கூட்டு தொழிலாக சேர்ந்து பண்ணுங்க. ரியல் எஸ்டேட்டு, சீட் கம்பெனி, இந்த மாதிரி தன்மை பண்ணுறவங்களாம் கூட்டு தொழிலில் கவனம் தேவை. ஒரு சில பேர் பார்ட்னர்ஷிப் ஒத்து வரலை என்றாலும் கூட அவர்களை மன்னித்து விட்டு விட்டு உங்களுடைய, அதாவது பகைத்து கொள்ளாமல் கலட்டி விட்டு விட்டு உங்களுடைய பணியை தொடருங்க. நேரங்காலம் கைகுடி வரக்கூடிய காலகட்டத்திலையும் மீனராசிக்காரர்கள் யாரை நம்பியும் இல்லை. கோர்ட்டு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. புரட்டாசி 5ஆம் தேதிக்கு மேலே வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பும் மீனராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்பட இருக்குது. பொருளாதார வரவு, போனஸ் இன்க்ரிமெண்ட் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு மகிழ்ச்சியான காரணம், மகிழ்ச்சியான காலகட்டமே இது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ தான் சமமாக வண்டி போய்கிட்டு இருக்குது. தாழ்வு இல்லை, ஆனால் ஏற்றம் கிடைக்கல. பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, பேரும் புகழிலும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் சற்று பொறுமையாக இருங்க. வரக்கூடிய கால நேரங்கள் இப்போ தான் வண்டி இப்போ தான் மேலே ஏறி இருக்குது. இப்போ தான் வண்டி சீரப்பாக போய்கிட்டு இருக்கக்கூடிய நேரம். இன்னுமே இந்த வண்டியில் யார் யாரெல்லாம் பயணிக்க போகிறாங்க, நீங்கள் யார் யாருக்கெல்லாம் உறுதுணையாக இருக்க போகிறீங்கிறத இந்த காலச்சக்கரம் புரட்டாசி மாதம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய அற்புதமான காலம் இப்போ நெருங்கி கொண்டு இருக்குது. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். புரட்டாசி மாத பலன்கள். பொதுவாக புரட்டாசி அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு வகை பயம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை சமீப காலமாக உருவாக்கிட்டாங்க. தெய்வங்களின் மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி, மார்கழி, புரட்டாசி. இந்த புரட்டாசி மாதம் பல பேர்த்துக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய மாதம். அதனால தான் புத்துணர்வு கொடுக்கக்கூடியதுனால தான் அதுக்கு புரட்டாசி என்று பெயர் வந்தது. அப்பேற்பட்ட இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, அதாவது 2024 பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் ஆரம்பித்து பௌர்ணமியில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இதை இன்னொரு ஒரு வித்தியாசமாக சொல்லணும்னா பௌர்ணமி டு பௌர்ணமி புரட்டாசி அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத நினைவில் வச்சுட்டு வாருங்கள், 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்களில் மீன ராசி நேயர்களே, சார் எனக்கு எல்லாமே கிட்ட வந்து தடங்களாகவே இருக்குது சார். 2024 பிறந்ததுலேருந்தே எனக்கு சரியில்லையோன்னு தெரியல சார். தகப்பனாருடைய உடல்நிலை பாதிக்கப்படுது, மனைவியினுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு இருக்குது, கடும் செலவினங்களாக இருக்குது, வரவு ஸ்தானம் பாதிக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய புரட்டாசி மாத பலன்களில் மிக மடை திறந்து வெள்ளம் வரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக மீனராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் இருக்குது. மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கிட்ட போய் தடங்களாக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். பொருளாதாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய தன்மை உண்டு. விரயஸ்தானங்கள்லாம் மாறி சுப விரயம் போக சேமிப்பு கூட்டக்கூடிய பாக்கியம் உண்டு. தன்னுடைய மகள் மகன் மூலியமாக ஒரு நல் செய்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதாவது அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கூடிய சீக்கிரம் நீங்கள் பேரம்பேத்தி ஆக போகிறீங்க, பேரம்பேத்தி எடுக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு சுப செய்தி கேட்கக்கூடிய தன்மை. இரண்டாவது பிள்ளைக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய தன்மை. தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இல்லாட்டினாலும் தகப்பனார்னால ஏற்படக்கூடிய உடல் பாதிப்புகளிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய, அதாவது அவருக்கு தகப்பனாருக்கு செய்கிறது புண்ணியம்தான், ஆனாலும் கூட சில அவஸ்தைகளில் பட்டு கொடுக்கக்கூடிய தன்மை மாறி அவர் ஆசுவாசப்பத்தி சாந்தமாக இருக்கக்கூடிய தன்மையை உங்களுடைய ராசிநாதன் கொடுப்பதனால் உங்களுடைய தந்தை ஸ்தானத்துக்கு நோய் நொடிகள் ஸ்தானத்திலிருந்து விமோச்சனம் கொடுத்து சராசரி தன்மையை கொடுப்பாரே தவிர முற்றிலும் குணமாகாது. ஆனால் சராசரி தன்மையை மாற்றி வழங்கக்கூடிய தன்மை. இப்படி மீன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு நிறைய விஷயங்களை இந்த புரட்டாசி மாதம் வாரி வழங்க இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் துறையில் இன்னும் போல்ட்டாக பண்ணுங்க, கூட்டு தொழிலாக சேர்ந்து பண்ணுங்க. ரியல் எஸ்டேட்டு, சீட் கம்பெனி இந்த மாதிரி தன்மை பண்ணுறவங்களாம் கூட்டு தொழிலில் கவனம் தேவை. ஒரு சில பேர் பார்ட்னர்ஷிப் ஒத்து வரலை என்றாலும் கூட அவர்களை மன்னித்து விட்டு விட்டு உங்களுடைய, அதாவது பகைத்து கொள்ளாமல் கலட்டி விட்டு விட்டு உங்களுடைய பணியை தொடருங்க. நேரங்காலம் கைகுடி வரக்கூடிய காலகட்டத்திலையும் மீனராசிக்காரர்கள் யாரை நம்பியும் இல்லை. கோர்ட்டு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. புரட்டாசி 5ஆம் தேதிக்கு மேலே வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பும் மீனராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்பட இருக்குது. அதே நேரம் மகன் மகன் வழியில் சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு, வீட்டில் சுப நிகழ்வுகள்லாம் நடத்தி பார்க்கக்கூடிய அமைப்பு, இப்படி எண்ணற்ற விஷயங்களை இந்த புரட்டாசி மாதம் இந்த கடவுளுடைய அனுகிரகத்தால் நடக்க இருப்பதனால எல்லாமே வெற்றியை கொடுக்கும் என்பதில் ஐயம் இல்லை. புரட்டாசி மாதம் மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அலர்ஜி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கிறவர்களுக்கு படிப்படியாக விமோசனம் கொடுத்தாலும் இன்னும் அலர்ஜி முற்றிலுமாக நீங்கவில்லை. தனக்கு தகுதி இல்லாதவர்கள் என்று நீங்களாக நினைத்து கொண்டு நாமே கடவுளிடம் தகுதி இல்லாதவர்கள் என்று இப்போ உணர்ந்தால் பிறரை தகுதி இல்லாதவர்கள் என்று பார்க்க மாட்டோம். ஸோ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். எல்லோரையும் பகைமையாக எண்ணாதீர்கள். பகைமை தன்மையை மறங்கள். மகிழ்ச்சியாக இருப்பதுங்கள். உங்களுக்கு தனக்கு தேவை என்றால் இருந்துவிட்டு தேவையில்லை என்றால் பிறரை தரக்குறைவாக எண்ணக்கூடிய உங்களுடைய தாழ்வு மனப்பான்மையை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த புரட்டாசி மாதம் மட்டும் இல்லை, எல்லா மாதமும் உங்களுக்கு ஏற்றமாக இருக்கும். மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட வயிறு ஊதுகிறது அல்லது யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி தொந்தரவு, அலர்ஜி, சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு கரும்பு சாறுனால அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. இது எல்லா வகையிலையும் வெற்றி வகையை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்பாடு கொடுத்தும், பகை உணர்ச்சியை மாற்றும், அந்த பகைமை பாராமல் இருக்கக்கூடிய தன்மை. நம்மளுடைய எண்ணம் தான் செயலுக்கு காரணம். நம்ம எதிரின்னு நினச்சோம்னா அவன் பல்மடங்கு நம்ம ராசிக்கு வலுவானவன் ஆயிடுவான். ஸோ நம்ம அவனை சாதாரணமாக எடுத்தோம்னா அவன் உண்டு நம்ம உண்டு வேலை உண்டுன்னு இருக்கலாங்கிறத தயவு கூர்ந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் புரிஞ்சு கொள்ளுங்க.
கண்மணிகளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா குழப்ப நிலையில் இருக்கக்கூடிய விடுபட்டாலும் கூட தேவையில்லாதப்ப வீம்புக்குன்னே அந்த சப்ஜெக்டை பிடிக்காமல் நீங்கள் கையாளக்கூடிய விஷயத்தை விட்டுட்டு உங்களை படிப்பாகவே இல்லாமல் படிப்பில் ஏதாவது ஒரு அசட்டுத்தன்மை ஏற்பாடு பண்ணால் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய கால நேரத்தில் அந்த படிப்பை தொடருங்க. அதுபோக படிப்புக்கு அதிபதியான ஹயக்கிரவர் வழிபாடை கூட்டிக் கொள்ளுங்க. அடிக்கடி ஹயக்கிரவருக்கு நேவதானம் பண்ண கல்கண்டை பிரயோகப்படுத்துங்க. உங்கள் படிப்பில் மந்த நிலை மாறும். மகத்தான வாழ்க்கை கிடைப்பதற்கு படிப்பு முக்கியம் என்பதை கடவுள் உங்களுக்கு உணர்த்துவார் அப்படிங்கிறத இப்போ எடுத்துரைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு சீரும் சிறப்பும் இருந்தாலும் சொத்து சுகம் பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கு கால நேரங்கள் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது எல்லா வகையிலையும் நன்மை பயக்கும். ஸோ உங்கள் இப்போதைக்கு ப்ராப்பர்ட்டி எதுவும் வாங்க வேணாம். இருக்கிற ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் அரசாங்க சம்மந்தப்பட்ட வில்லங்கங்கள் எதுவும் இருக்குதா அல்லது அதில் தேர்த்தி ஆகுமா என்று தகுந்த வல்லுநர்களை கொண்டு செலவு கணக்கு பார்க்காமல் அதை செய்து கொள்வது அரசாங்கத்துக்கும் உங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் ஏற்படுத்தும். அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க இன்னும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு வருவதற்கு இன்னும் சில காலம் பொறுத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் புரட்டாசி 5க்கு மேலே பொருளாதார வரவு, போனஸ், இன்க்ரிமெண்ட் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு மகிழ்ச்சியான காரணம், மகிழ்ச்சியான காலகட்டமே இது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ தான் சமமாக வண்டி போய்கிட்டு இருக்குது. தாழ்வு இல்லை, ஆனால் ஏற்றம் கிடைக்கல. பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, பேரும் புகழிலும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் சற்று பொறுமையாக இருங்க. வரக்கூடிய கால நேரங்கள் இப்போ தான் வண்டி இப்போ தான் மேலே ஏறி இருக்குது. இப்போ தான் வண்டி சீரப்பாக போய்கிட்டு இருக்கக்கூடிய நேரம். இன்னுமே இந்த வண்டியில் யார் யாரெல்லாம் பயணிக்க போகிறாங்க, நீங்கள் யார் யாருக்கெல்லாம் உறுதுணையாக இருக்க போகிறீங்கிறத இந்த காலச்சக்கரம் புரட்டாசி மாதம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய அற்புதமான காலம் இப்போ நெருங்கி கொண்டு இருக்குது. புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி முடிக்க பொறுமையாக போவதும், முன்னோர்களுடைய வழிபாடை கூட்டுவதும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதும் எல்லா வகையிலும் ஏற்றம் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. சார், பொது பலன்கள் என்ன சார்? பொது பலன்கள் செயல்கூடிய செயல்திறனில் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய பகை உணர்ச்சியை மாற்றுவது, இணைந்து செயல்படுவது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நெடுங்காலமாக இவ்வளோ மார்ஜின் வேணும்னு சொல்லி வச்சுருக்காம எடுத்தோம் கவுத்தோன்னு அதே நேரத்தில் முடிக்காமல் ஒரு குறிப்பிட்ட லெவல் மார்ஜின் வந்த பிறகு அந்த பொருளை விற்று, அதை வச்சு பார்க்குறதுக்கு விற்று பாருன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரோலிங் பண்ணுவது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மை பயக்கும். தகப்பனார் விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருங்க. ஒரு சில பேர்த்துக்கு லாட்ரி, ரேஸு இதிலெல்லாம் இப்போ பிட்காயின்ஸு இதிலெல்லாம் காசு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய சுய ஜாதகத்தில் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பர் ப்ரிப்பரேஷனுக்கு முறையான கட்டணம் செலுத்தி ஆலோசனை பெற்றுக்கொண்டு அதற்கப்புறம் அந்த மாதிரி செயல்திறனில் இறங்கும் பொழுது பொருளாதார வளர்ச்சியும் அதன் மூலியமாக இரட்டிப்பு லாபமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வெண்மை, ஸ்கை ப்ளூ, இந்த மாதிரி வெள்ளை கலரும் ஸ்கை ப்ளூவும் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வண்ணங்களாக வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா 987 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். ஸோ மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு 987 புரட்டாசி மாதம் முழுவதும் இந்த எண்களை பயன்படுத்தும் பொழுது அதிர்ஷ்டங்களாக வரும். நீங்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய ஆலயம், அது இது புரட்டாசி மாதம் இல்லையா, இந்த புரட்டாசி மாதம் பிரத்யோகமாக பெருமாள் ஆலயத்தில் நம்ம எல்லாருமே எடுப்போம். இந்த பெருமாளில் வந்து 108 வைணவ ஸ்தலங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்ட விஷயம். மீனராசிங்கிறதே குருவோடைய அம்சமாக இருக்கக்கூடியது. இருந்தாலும் கூட தொழில் ஸ்தானம், குடும்ப ஸ்தானத்தெல்லாம் கணக்கில் எடுக்கும் பொழுது மதுரை சோழ வந்தானுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குருவித்துறை, இந்த குருவித்துறை பெருமாளை வணங்கும் பொழுது மீனராசிக்காரர்கள் அதில் ஒரு சிறப்பு இருக்குது. குருவே குருதோஷம் போக வணங்கின ஆலயம். அது போக வாழ்க்கையில் சித்ராவி சத்ராவி போன்றவங்களாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு. சித்திரரத வல்லப பெருமாள்னு அவருக்கு பேர். ஸோ மீனராசியில் இருக்கிறவங்க ஒரு முறையாவது குருவித்துறை அந்த சித்திரரத வல்லப பெருமாளை போய் பாருங்கள். புரட்டாசிக்குள்ள முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முறையான திதி தவசங்களை கடைப்பிடிங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுவது, பெருமாள் சம்பந்தப்பட்டவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணுவது மீனராசியில் இருக்கிறவர்களுக்கு புரட்டாசி மாதம் மட்டும் இல்லை, வரக்கூடிய புத்தாண்டும் சிறப்பு பெறும். அதற்கு அடிக்கோல் எடுத்து வைக்கக்கூடிய மாதமே இந்த புரட்டாசி மாதம் என்பதை நினைவில் கொள்ளுங்க. ஆக மீனராசிக்கும் புரட்டாசி வெற்றி மாதமாகவே திகழும்.